பல பேர் சொல்றாங்க வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்னா என்ன? ஆம்பளையா இருக்கிறவன் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஸ்ட்ரென்த் இருந்தா குழந்தை பெற்றுக்கிறான், எங்க பிள்ளைங்க வளருது, எங்க கூட கூட்டத்துக்கு வருது, எங்க எங்களுக்கு வர்ற பேப்பரை படிக்குது, அதுக்கு உணர்ச்சி வருது, தன்மானம் வருது, இயக்க வரலாறு படிக்குது. பிறகு நாங்கள் ஜெயிலுக்கு போனால் ஜெயிலுக்கு போகுது, கூட்டம் போனால் கூட்டம் போகுது, தியாகம் புரியுது, ஏதோ ஒரு சான்ஸ் வருது, நிற்கிறாங்க. ரெண்டு நாள் போட்டு போட்டால் ஜெயிக்கிறான், இல்லைன்னா இருக்கிறான், பேசாமல் இருக்கான். இதில் எப்படி வாரிசு அரசியல் ஆகும்? சரி, வாரிசு அரசியல் என்பது மாண்புமிகு மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களை மரியாதையோடு கேட்கிறேன், ரெண்டே குடும்பத்தில் தான் வாரிசு அரசியல் இருக்கிறதா? திமுக காரன் வீட்லையும் காங்கிரஸ்காரன் வீட்டில் மட்டும்தானா இது இருக்கு வாரிசு? ஏடிஎம்கே கார வீட்டில் இல்லையா? ஏன் நீங்க வந்து அதை பிரைம் மினிஸ்டர் ஒரு வார்த்தை ஏடிஎம்கே பேசலையே? இன்னைக்கு வேலூர்ல பார்த்துங்க, ஜெயலலிதா படம் எம்ஜிஆர் படம் போட்டு பிஜேபி காட்ட அந்த அந்த என்ன சிம்பல் அது அது போட்டிருக்காங்க. என்ன கேட்டால் பத்திரிக்கை வேலூர்ல இதை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அது அதிமுக காரனுக்கு வராத ரோஷம் எனக்கு ஏன் வருது, எனக்கு ஏன் வருது? எங்க தலைவர் படத்தை எப்படா போடலான்னு அவன் என்ன கேட்கணும், அவனும் கேட்கல, இவரும் இந்த கூட்டத்தில் பேசல. அப்படின்னா தெரிஞ்ச காதல் ஒரு பக்கம், தெரியாத காதல் மறுபக்கம். எடப்பாடி தைரியமா சொல்றார், ஒட்டு இல்லை உறவில்லை என்று. நான் சட்டசபை கூட கேட்டேன், சொல்லுங்களேன் இதுல என்ன இருக்குன்னு. அண்ணே நீங்க வேற சொல்லி விட்டு போடாதீங்க, கிடையவே கேட்டாங்க. நான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவரையும் கேட்டுக்கிறேன், ஏன்னா விட்டுக்கூடாதுல அவரை. எடப்பாடி கேட்குறேன், ஏதாவது ஒத்து வராது, ஒத்து வராது உண்டா இல்லையா? இல்லையா? ஏன்னா சொல்லணும் அதை.
வெட்டு ஒண்ணு துண்டுறேன்னு சொல்லிட்டார். இதுதான் கடைசி கேள்வி, நிருபர்களுக்கு சந்திக்கிற கடைசி கூட்டம். இனிமேல பிஜேபி கூட சேருவீங்களான எங்களை தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஒட்டுமில்லை உருவமில்லை, அவங்களோட சேர மாட்டோம்.
சொல்லியாச்சு. ஆனால் இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலே பேசுகின்றது, என்னுடைய மனைவியை போல ஒரு பெண் பார்க்க முடியாது, என் தாய் என் மகளை போல ஒரு பெண்ணை பார்க்க முடியாது, தாயை போல பார்க்க முடியாது, ஜெயலலிதாவுக்கு மேல பெரியார் என்று அண்ணாமலை பேசுகின்ற பொழுது எடப்பாடி நரேந்திர மோடி தெரியாதா? எங்களுக்கு அவங்களுக்கு என்ன வரப்பு வாய்க்கால் பிரச்சனையா? ஏன் பிஜேபி விட்டு வெளியே வந்தோம்? ஏன் நரேந்திர மோடி கூட்டணி வேண்டாம்னு சொன்னார்? ஆம்பளை சிங்கம் மாதிரி வெளியே வந்தார் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள். தனியா ஒண்ணு கொள்ளைப்புற வழியில போய் நம்முடைய பின்வாசல் வழியில போய் இப்ப நிறுவலை பார்த்து சொன்னார், என் முத்தம் என் மக்கள் சொல்லி ஊர்வலம் போறாரு அண்ணாமலை. அதுல சொல்லப்படுகிற வாசகங்கள், அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலையே வருக, எங்கள் தானே தளபதி அண்ணாமலையே வருக. என்னப்பான்னு கேட்டா அவங்களா சொல்றாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? அப்ப அவர் சொல்றாரு, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தலைவராக பிரதமராக இருப்பவர்கள் அருள் கூர்ந்து எங்கள் கூட்டணிக்கு வாங்க, யார் வேணாலும் வாங்க. நாங்களும் அதான் சொன்னோம், அந்த கூட்டணி இருக்கின்ற வரை எங்களுக்கு வருங்கால பிரதமர் திரு நரேந்திர மோடி என்றார் எடப்பாடி சொன்னாரு, நாங்களும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி எடப்பாடின்னு சொல்லுவர்கள் தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் அவர் புதியதாக ஒரு வேடம் போட்டு அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை என்று சொன்னால் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு அவர் முதல் பிரதமர் ஆக்கிட்டு நாங்க உட்கார்ந்துக்கிட்டு இந்த கருப்பட்டி சாப்பிடுறதா வெள்ளம் சாப்பிடுறதா என்ன செய்யறது?
ஒன்றிய பிரதமர் ராமருக்கு பக்கத்துல போக கூடாதுன்ட்டானே நம்பாலு. யாரு? சங்கராச்சாரியார்லாம். அவெல்லாம் போகக்கூடாது, பிரதிஷ்டை ஒழுங்கா பண்ணணும், ஆச்சாரம் எல்லாம் கரெக்டா பண்ணிட்டு இருந்தாதான் தலையில ஆச்சாரம் பண்ணணும், முப்பத்தி ரெண்டு கோயில்ல அவளுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கணும், மந்திரங்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணியிருக்கணும், முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நீங்க அனுஷ்டானம் ஆச்சாரம் மந்திரங்கள் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிவிட்டால்தான் ராமருடைய சிலையை நீங்கள் தொட முடியும். தொட்டீர் என்றால் அதுதான் கடைசி டச்சுன்ட்டான். யாரு? இவாள்லாம் கடைசி டச்சுன்னா ராமர் பக்கத்துல போக முடியலையே உங்களால. பிரதமரே சாமிக்கு பக்கத்துல போக முடியாத சூழ்நிலை அங்க அயோத்தியில. ஆனா ஐம்பத்தி எட்டு மா வேற்று ஜாதியை சேர்ந்தவர்களை அர்ச்சகர்களாக்கி சாமிக்கு பக்கத்துல பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்று ஒரு பெண் ஓதுவார் உட்பட ஐம்பத்தி எட்டு பேரை இறைவனுக்கு அருகில், நீ ஜாதி எந்த ஜாதியாக இருந்தாலும் நீ கடவுளுக்கு பக்கத்துல வரலாம் தான் சட்டம் போட்டு அவர்களை கொண்டு வந்து நிறுத்திய சமத்துவ நாயகன் நம் திராவிட மாடல் நாயகன்.
ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற இந்த ராமேஸ்வரத்தில் மட்டும் தமிழக மீனவர் மீது இலங்கை இலங்கை கடற்படை சுடுகிறது. நம்முடைய கடற்படை கைகட்டி வாய்குத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. நான் கேட்பது, இங்கு இருக்கிறவன் தமிழன் இல்லையா? இங்கு இருக்கிற தமிழன் இந்தியன் இல்லையா? இந்த இந்தியனை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உனக்கு இல்லையா? அந்த கடமை உனக்கு இல்லையா? மத்திய அரசே நீ பதில் சொல். இங்க சுட்டா நீ திருப்பி சுடணும்ல? திருப்பி சுட்டா நம்ம மீனவனை சுடுவானா? சுட மாட்டான்ல. அவன் ஏன் சுடுறான்? நம்முடைய பிரதமரே என்ன சொன்னார்? அவர் கடந்த தேர்தலில் என்ன சொன்னார்? கேரள மீனவர்களுக்கு பாகிஸ்தான் கடற்படையால் தொந்தரவு இருக்கிறது, குஜராத் மீனவர்களுக்கு பாகிஸ்தான் கடற்படையால் தொந்தரவு இருக்கிறது. அதை போல இங்கு இலங்கை மீனவர்களுக்கு, நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கடற்படையால் தொந்தரவு இருக்கிறது. இது எனக்கு தெரியும். நான் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக மீனவர்களை காப்பாற்றுகிற நடவடிக்கை எடுப்பேன். இரண்டாயிரத்தி பதினாலில் சொன்னது நம்முடைய பிரதமர் சொன்னது. இதுவரை எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கேரளத்தில் ஒரு மீனவன், அந்த மீனவனை இத்தாலி நாட்டை சேர்ந்தவர்கள் சுட்டு விட்டார்கள், கடற்படை சுட்டு விட்டார்கள். அப்போது பிரதமர் மன்மோகன் சிங் துடித்து எழுகிறார். மன்மோகன் சிங் அந்த இத்தாலி நாட்டினுடைய தூதர் டேனியல் மின்சினி அவரை காவலில் வைக்கிறார். அவர் நகரக்கூடாது என்று சொல்கிறார். அதைத்தான் நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். சாதாரணமாக ஒவ்வொருவரும் ஒரு ஜெர்மனியில் டர்பைன் வைக்கக்கூடாது, ஏதாவது அந்த சீக்கியர்கள் டர்பைன் அணியக்கூடாது என்று ஒரு சட்டம் வந்தது. சட்டம் வந்தவுடன் அப்படியே துடித்து எழுந்து விட்டார் அப்ப அன்றைய நம்முடைய பிரதமர் மன்மோகன் சிங். இதோ நானே பேசுகிறேன், ஜெர்மன் பிரதமரிடம் நானே பேசுகிறேன் என்று அவரே பேசி, அது எங்களுடைய மத அடையாளம், அதை நாங்கள் விட முடியாது என்று அவரோடு பேசி சரி செய்தார். அதை போன்ற நடவடிக்கை ஏன் ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது எடுக்கப்படவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதை நீங்கள் எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காக நான் தெரிவிக்கிறேன்.
இங்கே வந்து நம்ம கவிஞர் பா விஜய் போட்ட போட பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எழுதின குறிப்பு ஏதாச்சும் இருந்தால் கொடுங்களேன் அப்படின்னு. அவர் பேசுனதில் ரொம்ப முக்கியமான விஷயம், வடநாட்டிலிருந்து மத புயல் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரலான்னு பார்க்குது, அதை விட்டுறாதீங்க அப்படின்னாரு. அதை நாங்கள் விடமாட்டோம், நாங்கள் இல்லை நாம் விட மாட்டோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தெரியும், வடநாட்டுக்காரங்களுக்கு தான் அது மத புயல், இங்க இருக்கிறவங்களுக்கு அது மடப்புயல். கொஞ்சம் கவிதையாக பேசணும்ல, அது வடநாட்டை சேர்ந்தவங்க தான் மத புயல், இங்கே வந்து அது மட புயல். ஏன்னா இங்கே எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளவு ஒத்துமையாக அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கிறோம். மதத்தை சாராத என்னை போன்றவர்களும் எந்த மதத்தையும் சாராத என்னை போன்றவர்களும் தோழர் அருள்மொழி அவர்களும் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று மண்ணா தான் பழகிட்டு இருக்கிறோம். அப்புறம் இங்கே வந்து எப்படி மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாத. அதனால தான் சொல்கிறேன், அது மத புயல் அல்ல மட புயல். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க நாங்கள், எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்களே, இதை எப்படி பண்ண முடியும்? இந்த நீதி கட்சியினுடைய நீச்சி தான் அப்படின்னு தோழர் அருள்மொழி சொன்னாங்க. பள்ளிக்கூடத்தை குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து ராஜாஜி அவர்கள் மூடுனாங்க. அப்போ மூன்றுக்கு முன்னாடி பள்ளி யார் திறந்தாங்க அப்படின்னு அருமையாக சொன்னாங்க, நீதி கட்சி திறந்து வைத்த பள்ளி அது. நீட்டுக்கு முன்னாடியே அவங்க இப்போ ஒரு பெரிய கேட் அந்த காலத்தில் போட்டிருக்காங்க. அது எனக்கு சரியா தவறான்னு தெரியல, தோழர் அவர்கள் சொல்லணும். நீதி கட்சி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இது பாருங்க எவ்வளோ காமெடியான விஷயம் உண்மையாக இருந்தா, மெடிக்கல் காலேஜில் சேர்றதுக்கு சான்ஸ்கிரிட் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இதை விட ஒரு சூப்பர் காமெடி யாருமே பண்ண முடியாதுங்க. மெடிக்கல் காலேஜுக்கு சமஸ்கிருதத்துக்கு என்ன சம்பந்தம்? சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா தான் மெடிக்கல் காலேஜில் சேர முடியும்னு ஒரு திட்டம் வச்சா தான் நம்ம பிள்ளைங்கள்லாம் சேர முடியாது. இப்போ அதே திட்டத்தை நீட் அப்படின்னு கொண்டு வராங்க பாருங்க. அதாவது நம்மளை படிக்க விடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு எதையோ பண்றாங்க, ஆனால் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய இடத்துல வந்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக சேர்ந்தவங்க பெரிய அளவில் வந்துட்டாங்க. அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய மிகப்பெரிய சாதனை. நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த முழுமையாக சொல்லல, அதில் ஒரு ரொம்ப அழகு இருக்கு. இது விவரம் இல்லாத சில பேர், என்ன நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, ஸ்டாலின்னு பேர் வச்சிருக்கீங்க, இங்கிலீஷில் பேர் வச்சிருக்கீங்க. ஐயோ, அப்படியே பார்த்தாலும் கூட அது இங்கிலீஷ்காரன் பேர் இல்லையா, ரஷ்யாக்காரரோட பேரியா, அது ஏன் வச்சாருன்னு கூட தெரியாமல் பேசுகிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் பிறந்த பொழுது அப்போ தான் வந்து பொது உடைமை சித்தாந்தம் வந்து உலகம் முழுவதும் காரல் மார்க்ஸ் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மூலதனம் என்ற ஒரு தத்துவத்தின் மூலமாக உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள் என்று கூறியதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் ஏற்பட்டு ஒரு பொருளாதார சிந்தனையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தலைவர் கலைஞர் உட்பட ஐயா பெரியாரும் கூட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட கல்கை கொள்கை கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனால் ஏழை பணக்கார வித்தியாசம் முதல்ல ஒழியணுமா இல்லை இந்த ஜாதி மத பிரச்சனை ஒழியணுமானா நான் முதல்ல ஜாதி தான் ஒழியணும்னு சொல்லணுங்க. ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிடலாங்க. ஆனால் என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்தவோ உயர்ந்த ஜாதியான இடத்துக்கு வரவே முடியாதுங்க அப்படின்னு பெரியார் சொன்னார். அதுதான் இந்த அனைத்து ஜாதியும் அர்ச்சர் ஆகலாம் அப்படிங்கிற பிரச்சனை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது அதுதான். அப்போ எல்லோருடைய பார்வையுமே
பாரத பிரதமர் தமிழ்நாட்டிலே பல்லடம் கூட்டத்திலே பேசும்பொழுது முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களையும் மதிப்பிற்குரிய ஜெயலால் ஜெயலலிதா அவர்களையும் பாராட்டி பேசினார். பாராட்டுகின்ற குணம் நம்முடையது. யார் நல்லது செய்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். எந்த கலராக இருந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்வோம். அதனால் பாராட்டி பேசினோம். ஆனால் இங்கிருக்கின்ற கட்சி மாநில அடுத்த கட்சிகளுக்கு நான் ஒன்று கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். என்னவென்றால், எங்களுடைய சாதனைகளை வைத்து நாங்கள் ஒரு புதிய சகாப்தத்தை படைப்போம். யாருடைய நிழலும் எங்களுக்கு தேவையில்லை, யாருடைய படமும் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் நாங்களாகத்தான் இருந்து கொண்டிருப்போம். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு சிறிய நிகழ்ச்சி, பொறுப்பில்லாத சில பொறுப்பற்ற சிலரால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய தலைவர்களை போட்டு தாமரைக்கு ஓட்டு கேட்கும் மிகமாக ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டது. அதை பார்த்துவிட்டு அதிமுகவில் இருக்கின்றவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சி எங்களை வைத்துக் கொண்டு வெற்றி பெற முயற்சி செய்கின்றது என்று சொல்கின்றார்கள். நாம் ஒழுக்கமான கட்சி, தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள், தலைமை என்ன சொல்லுகின்றதோ அதை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளை யாராலும் மாற்ற முடியாது, நாமும் மாற மாட்டோம். நம்முடைய கலர் இதுதான். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நம்முடைய தேசிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்களை தேர்தலுக்கு தேதி அறிவிக்கும் முன்பே அறிவித்து விட்டது. ஆனால் நாற்பது தொகுதிகளை வைத்துக் கொண்டு ஒரு தொகுதிக்கு கூட வேட்பாளரை அறிவிக்க முடியாத அதிமுக நம்மை பார்த்து சொல்லுகின்றது, இவர்களால் வந்து புதுவையில் ஒன்றும் வேட்பாளரை அறிவிக்க முடியலை. முதல்ல உங்களை நீங்க பார்த்துங்கப்பா, அதுக்கப்புறம் எங்ககிட்ட வாங்கப்பா.
பாஜக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை, அதிமுக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அதிமுக திமுகவில் இருக்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது. இதெல்லாம் தெரிந்து செய்கிறார்களா, தெரியாமல் செய்கிறார்களா? அதிமுக பிஜேபியால் தான் பலவீனப்பட போகிறது என்று உணர்ந்திருக்கிறார்களா, உணரவில்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அவர்கள் சந்திக்க போகிறார்களா இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தான் அவர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்குமா? இதெல்லாம் ஏதோ நான் மேடைக்கு பேச வேண்டும் என்று பேசவில்லை தோழர்களே. பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் எல்லா மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட பிராக்மெண்டேஷன் உத்தியை கையாளுகிறது. தனித்தனியாக நிப்பாட்டி எல்லோரையும் ஊக்கப்படுத்தி வாக்குகளை சிதறடிப்பது. நீ தனியா போட்டிடுறியா, போட்டிடு, இன்டைரக்டா உனக்கு சப்போர்ட் பண்றேன். நீ பிரிஞ்சு நிற்கிறியா, பிரிஞ்சு நில்லு. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது.
ஒரு அணியா நின்னா பிஜேபி எதிர்க்கிற போது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியில எல்லா மக்களும் வாக்களித்து விடுவார்கள். பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒப்பீட்டளவில் வேறு எங்கும் அந்த அளவுக்கு கிடையாது. பிஜேபி அலர்ஜி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெரியார் விதைத்த சமூக நீதி அரசியல் தான் அதற்கு காரணம். தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் அம்பலப்படுத்திய பிரச்சாரத்தின் விளைச்சல் தான் அதற்கு காரணம். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ பிஜேபிக்கு ஒரு எதிரான உளவியல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்போ பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் டிஎம்கே அணிக்கு போயிடக்கூடாது. டிஎம்கே அணிக்கு போகாமல் தடுக்கணும்னா திமுக பேசுகிற அரசியலெல்லாம் பேசணும் சில கட்சிகள். அப்பதான் அந்த ஓட்டை பிடுங்க முடியும். அல்லது திமுகவை கடுமையாக விமர்சித்து, திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சித்து பேச வேண்டும். அப்போதுதான் அங்கே போகிற வாக்குகளை பிரிக்க முடியும். முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், தலித்ஸ் ரொம்ப கணிசமா இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது யாரும் மறுக்க முடியாது. கணிசமாக, இன்னும் சொல்ல போனால் நூறு விழுக்காடு போடக்கூடிய அளவுக்கு. இதை எப்படி வந்து சிதறடிக்க முடியும்? பாரு, நாங்கள் பிஜேபியோட இல்லை, ஒரு பத்து பர்சன்ட் பிரிஞ்சு வெளியே வரட்டுமே, ஒரு அஞ்சு பர்சன்ட் பிரிஞ்சு வெளியே வரட்டும். இதெல்லாம் ஃப்ராக்மெண்டேஷன் ஆஃப் ஓட் பேங்க், வாக்குகளை சிதறடிப்பது, கூட்டணி கட்சிகளை மெல்ல மெல்ல பலவீனப்படுத்துவது, அந்த இடத்திலே போய் தங்கள் இருப்பை உறுதி செய்து கொள்வது. அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் டார்கெட் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் டார்கெட். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்களுடைய டார்கெட் என்னன்னா வாக்கு வங்கியை சிதறடிப்பது தான். இதையெல்லாம் உணர்ந்துதான் இன்றைக்கு நாம் ஓரணியில் உறுதியாக நிற்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.